என் பிள்ளையே, நீ என்னிடம் கேட்கின்றாய், அப்பா, பெண்ணாக பிறந்து பெருந்துன்பம் அடைந்தேனே, மண்ணில் இருக்கும் வரை இந்த மனத்துன்பம் தீராதோ என்று கண்ணீர் வடித்து கதறி அழுகின்றாய். பெண்ணே, உன் பிறப்பின் ரகசியம் நீ அறிய மாட்டாய். உன் வாழ்க்கை இங்கு முடிந்துவிடவில்லை. உனக்குள்ளே ஒரு ஆரம்பம் எண்ணத்தின் வழியாக ஆரம்பிக்கின்றது. உன் வாழ்க்கையில் இன்னும் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் இருக்கின்றன. நீ கண்ணீர் விட்டு கதறி அழுது உன் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லிவிட்டாய். ஆனால் உனக்கு தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை என்று நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான தீர்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்வை நோக்கித்தான் நீயும் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு புரிதலில் வருவதில்லை. அதனால் நீ கொஞ்சம் தளர்ந்து விடுகின்றாய். கவலைப்படாதே, உன்னுடைய புரிதலுக்கு அது விரைவில் வந்து சேரும். உனக்கு எப்பொழுதும் நான் ஆதரவாக இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்து எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். மனதை தைரியப்படுத்து, தைரியமாக இரு. வாழ்க்கையில் நீ நினைத்ததை நிச்சயம் அடைவாய். இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த சூழல்களை வைத்துக்கொண்டு இதுதான் வாழ்க்கை, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணாதே. இதைவிட சிறந்த வாழ்க்கை என் வாழ்வில் இனி வரப்போகின்றது. நல்லதே நடக்கும்.